வணக்கம். மாடல் டயட் அப்படின்னா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டயட்டை பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் சிலருக்கு உடல் எடை கணிசமாக குறையறது இல்லை. ஏறுறது இறங்குறது அப்படிங்கிற ஒரே நிலையில இல்லாம மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம டயட்டை கவனிச்சாலும் சரியான அளவுல எல்லா சத்துக்களையும் எடுக்கிறோமா அப்படின்னு பலருக்கும் குழப்பங்கள் வர்றதுண்டு. கடந்த 20 வருஷங்களுக்கும் மேல ஆராய்ச்சி செஞ்சு உடல் பருமன் இருக்கிறவங்க ஒரு மாடல் டயட்டை கொண்டு வந்தாங்க ஆராய்ச்சியாளர்கள். இந்த நியூட்ரினியல் ஜியோமெட்ரி அப்படிங்கிற பேரை தந்தாங்க. இது ஊட்டச்சத்து நிபுணர்களுக்கு மருந்துகளுக்கும் எவ்வாறு தங்களோட நோயாளிகளுக்கு டயட்டை வழங்கலாம் அப்படிங்கிறத உதவி புரிகிற வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடல் டயட்ல புரோட்டீன் உணவுகளே அதிகமாக இடம்பெற்றிருக்கு. கார்போஹைட்ரேட்டும் கொழுப்பு உணவுகளை குறைவாக எடுத்துக்கிற நம்மளோட மூளை தூண்டப்படுற வகையில் இந்த டயட் இருக்கு. சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிற உணவு எவ்வாறு உடல் பருமனையும் அதனால நோய்களையும் தருது அப்படிங்கிற வகையில் இந்த ஆராய்ச்சியை சிட்னி சார்லஸ் மெர்க்னிஸ் அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் டேவிட் மற்றும் ஸ்டீஃபன் ஆகியோர் ஃபாலோ பண்ணாங்க. இந்த நியூட்ரிஷியல் டியோமெட்ரி அப்படிங்கிற உடல் செயல்களை தூண்டுது. இதன் மூலமா நோய்களை எப்படி கட்டுப்படுத்தலாம், உடல் எடையை எப்படி குறைக்க வைக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல செயல்பட்டு இருக்கு. ஒரே ஒரு சத்து மட்டும் நாள்பட்ட நோயாளிகளை குணமாக்காது. சமச்சீரான சத்துக்கள் நோயாளிகளோட வீரியத்தை கட்டுப்படுத்தி கட்டுக்குள்ள நம்மளுக்கு வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. நவீன உணவுகளை பழக்கப்படுத்தி புதிய நோய்களை உருவாக்கிடுவோம். இதுக்கு பழைய டயட் முறையே சரி வராது. ஏன்னா சாப்பிட்ற உணவு வகைகளை கலக்கப்படுற செயற்கை மசாலா வகைகள் புதிய நோய்களை உண்டு பண்ணிடுது. சாதாரணமான உணவுகளில் கிடைக்கிற கொழுப்பு, கார்போஹைட்ரேட் இந்த கால உணவுகளில் முழுவதுமா மாற்றப்பட்டு நம்மளுடைய உடல்ல கரைய முடியாத அளவுக்கு தங்கி உடல் பருமனை உண்டு பண்ணிடும். அதனால இந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த நியூட்ரியல் ஜியோமெட்ரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுக்காக சுமார் 116 வகை டயட்டுகள் ஃபாலோ பண்ணிட்டு அது எந்த மாதிரி உடல்ல மாற்றங்களை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நோய்களுக்கு எவ்வாறு குணம் தருது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆய்வு பற்றிய தகவல் ஜர்னல் அன்யூவல் யூரி நியூட்ரிஷன் அப்படிங்கிற இதெல்லாம் வெளியிட்டாங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.